கர்த்தருடைய வசனாவது ஸ்தோத்திரம் உண்டா. இந்த நாளிலும் பெலன் என்கிற ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்க போறோம். அதுக்கு ஆதாரமாக நான் தெரிந்து கொண்ட வசனம் நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறு பதினாலு. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானை கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பா, உன்னை அனுப்புகிறவன் நான் அல்லவா என்றார். The Lord turned to Gideon. He said to him, You are strong, go and save Israel from the power of Midian. I am sending you. அப்படின்னு நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், இங்கிலீஷில் ஜட்ஜஸ் சிக்ஸ் ஃபோர்டீன். இந்த வசனம் என்ன சொல்லுன்னா, கிதியோனை ஆண்டவர் பலப்படுத்துறாரு. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ஒரு காலத்துல பாவம் செய்து ஆண்டவர் வந்து மீதியானுடைய கையில இவங்களை அடிமையா ஒப்பு கொடுக்கிறாரு. அடுத்து ஆண்டவரை நோக்கி பார்த்தபோது ஆண்டவர் மனம் இறங்கி இவங்களை வந்து விடுவிக்கணும், இப்ப மீதியானுடைய கையிலேருந்து இவங்களை இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கணும்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஆள் ஆயத்தப்பட்டான். அவர் தான் கிதியோன். இந்த கிதியோன் யாருன்னா சாதாரண ஒரு மனிதன். அவனுடைய குடும்பம் வந்து ரொம்ப சின்ன குடும்பம். அவனுக்கு ஆள் பலமோ இல்லை பெரிய ராஜாக்களுடைய பலமோ எதுவுமே கிடையாது. அவன் ஒரு சாதாரண மனிதன். அப்போ ஆண்டவர் இவனை ஆசீர்வதித்து இவனை பலப்படுத்தும் போது இந்த கிதியோன் ஆண்டவர்கிட்ட கேட்குறான், நான் எதனால ரட்சிப்பேன், என் குடும்பம் எல்லாம் சின்ன குடும்பம். அப்பந்தான் ஆண்டவர் சொல்றார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா. இன்னைக்கு கூட சில சூழ்நிலைகள், நம்முடைய தேவைகள் அப்படின்னு பார்க்கும்போது அநேக கடன் இருக்கும். நமக்கு அது கட்டுவதற்கான திராணியோ அதற்குரிய சோர்ஸ் எதுவுமே இல்லாம இருக்கும். அப்போ ஆண்டவரை நோக்கி பான, இதுல இருந்து என்ன விடுவிக்கணும், இந்த கடன் என்கிற பிரச்சனை இந்த என்ன விடுவிக்கணும்ப்பா. ஆனா இதுல விடுவிக்கப்படணும்னா நான் மந்த்லி இவ்வளோ இஎம்ஐ கட்டுறேன், அதற்குரிய சூழ்நிலையில எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதப்பா, எந்த வழியும் இல்லப்பா. ஆண்டவர் சொல்லுகிறார், இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா, நீ இஸ்ரவேலை மீதியானுடைய கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவாய். ஆமென். அப்படிதான் ஆண்டவர் வந்து, நம்முடைய ஆண்டவர் யாருன்னா இருக்கிற இந்த பலத்தோட நம்மை அனுப்புகிற தேவன். இருக்கிற இந்த பலத்தோடு நம்மை அனுப்புகிற தேவன். நம்ம என்ன செய்யணும்? இருக்கிற இந்த பலத்தோட ஆண்டவரை பிடித்து கொள்ளும் போது நம்ம நம்மளை ஆண்டவர் என்ன செய்வார்னா, நம்ம எவ்வளோ பெரிய கடனா இருந்தாலும் நம்ம அதை நம்மளை அதை அடைப்பதற்குரிய சூழ்நிலையை அவர் உருவாக்கி கொடுப்பார். அவர் நம்மை பலப்படுத்துவார். அவரால் செய்ய முடியும். அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன். இந்த மீ மீ இந்த இவரு நம்ம கிதியோன் கூட சொல்றாரு, எனக்கு எந்த நான் குடும்பம் எல்லாம் சின்ன குடும்பம், நான் எப்படி விடுவிப்பேன், என்கிட்ட எந்த ஒரு சோல்ஜர்ஸுக்குள்ள எந்த ஒரு இப்போ ஆயுதங்கள் இல்லை, எதுவுமே இல்லை, நான் எப்படி ஒரு பெரிய. அப்பந்தான் ஆண்டவர் சொல்லுவாரு, நீ ஒரு மனிதனை முறியடிப்பது போல மீதியானை முழுவதையும் முறியடிப்பாய் அப்படின்னு. அப்போ நம்முடைய ஆண்டவர் அதிசயமானவர், அற்புதமானவர். அவரை நம்பணும்னா சூழ்நிலையை பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேல் உன் சமபூமி ஆவாய்ங்கிறது வாக்குத்தத்தம். அதனால எந்த பெரிய காரியமா இருந்தாலும் நம்ம அவரை நம்பும்போது அவர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்களும் இதே போல சூழ்நிலையில் இருக்கலாம். கடன் என்கிற ஒரு பாரம், இல்லைன்னா நோய் என்கிற ஒரு பாரம், இதுல இருந்து வெளியே வருவதற்கு என்னால் முடியாது, என்னுடைய நான் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், என்னால் முடியாது அப்படின்னு ஒரு இது பலத்தை பலவீனத்தோடு இருந்தா, என்னை கிதியோனை பலப்படுத்தின அதே தேவன் உங்களை பலப்படுத்துவா. இருக்கிற பலத்தோட போ, நான் உன்னை அனுப்புகிறத நான் அல்லவா என்று அன்னைப்பா கிதியோனுக்கு வாக்கு கொடுத்த அதே தேவன் இன்றைக்கு உங்களுக்கு அதே வாக்கை கொடுக்கிறார். நம்ம ஜெபம் பண்ணிடுறோம். அப்பா ஆண்டவரே, இந்த நாளில் கிதியோனை கொண்டு மீதியானியருடைய கைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை மீட்ட தேவன் ஆண்டவரே, இன்னைக்கு ஆண்டு ஜெபிக்கிற ஒவ்வொருவரை கொண்டு அவங்க வீட்டில் இருக்கிற சூழ்நிலைகள் பிரச்சனைகள் எல்லாம் மாறும்படி கர்த்தர் ஆண்டவரே அவங்களை பலப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காரியங்கள் வாய்க்கட்டும். உடைய கரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.